உன்னை ஏன் போய் 6000 கொடுத்துட்டான். சும்மா கசாம சொன்ன எதுக்கு போய் பேசுவானு. அறுத்தாலும் சரி, வளர்த்தினாலும் சரி.
கொடி வளர்த்துனா இந்த கிடாய் இது முடிச்சுக்க.
ஆமா,
அது மிச்சமாயிடுச்சு.
6
இது மிச்சமாயி.
ரூபாய் நானே கொடுப்போம். நீ யாருக்க மாட்டேன்.
கொண்டு வா, இந்தா கொண்டா. வா வா.
விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் நாகனம்பட்டி இங்கே நடைபெறக்கூடிய ஆட்டுச்சந்தை. இந்த ஆட்டுச்சந்தையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை காலையிலேருந்து நடைபெறுங்க. ஒரு 8, 8:30 மணி வரைக்கும் நடைபெறும். இந்த சந்தைக்கு நிறைய ஆடுகள் வந்திருக்கு. ஆனால் வந்து ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்க முடியாது, ஓரளவுக்கு வந்து ஆடுகள் வரும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா விலை கொஞ்சம் சம்பல் தான். அதே மாதிரி நிறைய ஆடுகளும் வரல. நம்ம பக்கத்தில் பார்த்துட்ருக்க மாதிரி நரிக்கல்பட்டி சந்தை மாதிரி இல்லை. பார்த்துட்ருக்கக்கூடிய இந்த குட்டியை பாருங்கள். இந்த குட்டியோட விலையை வந்து 4300க்கு தான் விலை முடிஞ்சிருக்கு. விலை முடிஞ்சு 4300ங்க இந்த கெடா குட்டி. அதே மாதிரி நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய இந்த சேலம் கருப்பு ஆடு, இந்த ஆடு வந்து பார்த்திங்கன்னா 2 குட்டி, ஒரு 15-20 நாள் குட்டி இதோட வந்துருந்தது. இதோட விலை என்னென்னா 20,000 ரூபா கிட்ட சொல்லிகிட்டு இருந்தாங்க. பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த 4 ஆடில் வந்து 3 கெடாயி, அந்த கருப்பு கலர் வந்து அது வந்து பிரிவுங்க, அதாவது வந்து மறுக்கைன்னு சொல்லுவாங்க. வியாபாரி ஒவ்வொன்றுக்கும் வந்து பார்த்திங்கன்னா 6500 ரூபா கிட்ட கடைசியாக கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. மொத்தமாக 4 சேர்த்து 26,000 ரூபா அப்படின்னா கரையை முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி விலை சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஒரு 6,000 ரூபா மேலே வியாபாரி கேட்டுகிட்டு இருந்தாங்கங்க. நம்ம பார்த்ததுலேயே வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருந்தது இந்த கடாய்கள் தான். பார்க்குறதுக்கு நல்ல பெரிய சைஸ் இருந்தது, பெரிய சைஸ் கடை தான். ஆனால் வந்து வாங்குறதுக்கு அதிகமாக ஆட்கள் இல்லாதனால குறைவான விலைக்கு தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அவங்களே குறைச்சி தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி சின்ன சின்ன கடாய்களும் வந்திருந்தது நிறைய. இந்த சந்தையை பொறுத்த வரைக்கும் சுங்கம் ஒரு ஆட்டுக்கு வந்து உள்ளே வரும்போது 50 ரூபா, அதே மாதிரி வெளியே வாங்கிட்டு நீங்கள் போகும்போது 50 ரூபா கொடுக்கணும். எல்லாம் வந்து ஒரு குட்டி வந்து 8500 ரூபா அப்படின்ற மாதிரி விலை சொல்லிகிட்டு இருந்தாங்க.
இந்த குட்டிகளை பார்த்திங்கன்னா பார்த்துட்டு இருக்கிற இந்த சைடில் இருக்கக்கூடிய அந்த கிடா குட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா விலை வந்து ஒவ்வொன்றும் இந்த ரெண்டு குட்டி கிடாயும் வந்து ஒவ்வொன்றும் 10,000 ரூபா 10,000 ரூபான்ற மாதிரி விலை சொல்லிகிட்டு இருந்தாங்க. கடைசியாக அந்த இப்போ பார்த்துட்ருக்கார் இல்லையா ஐயா, அந்த கிடாய் மட்டும் 8,500 ரூபா அப்படின்ற மாதிரி கரையை முடித்தாங்க. நம்ம பார்த்தோம் 8,500 ரூபாய்க்கு வந்து வேலை முடிஞ்சது. இந்த சந்தையில் வந்துருக்கக்கூடிய நம்ம அந்த ஒரு ஆடு 2 கிடா குட்டி, செம்மி ஆடு 2 கிடா குட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்து மொத்தமான விலை வந்து பார்த்தீங்கன்னா 25,000 ரூபா சொன்னாங்க. அதே மாதிரி இந்த கன்னி ஆடு 15,000 ரூபா விலை சொல்லிகிட்டு இருந்தாங்க. நல்லா நீட்டு போக்காக இருந்தது, பெரிய சைஸு ஆடு தான். நிறைய கிடாய்கள் வண்டிக்கு ஏற்றிட்டு இருந்தாங்க. அதிகமாக விற்பனை ஆகாதனால திருப்பி எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. ஒரு சில வியாபாரிகள் வந்து வாங்கிக்கிட்டு இருந்தாங்க.
13,000 சொன்னீங்க எப்படா ஆகுறது? வார இடம் நல்லா. ஐயா கறி விழுங்க, ஒன்றும் டேஸ்ட் வராது. உள்ளாந்தாலும் அப்பளே முருங்கை சொல்லிட்டு ஓப்பனா. நம்ம காடு குட்டி 5 கிலோ வந்தாலும் அதுக்கு குழம்பு இங்கே வச்சா அங்கே மணக்கு, இங்கே குழம்பு வச்சா செக் போஸ்ட் மணக்கு. இதே அதுக்கு போடுறது போட்டாக்க ஒரு அளவுக்கு மணக்கு.
கோயிலே மணக்கு, கோயிலே மணக்கு.
இப்போ நான் தான் உள்ள சொல்லிடல. கறி விழுக நம்ம மதிக்கிற கறியை விட 1/2 கிலோ சேர்த்து.
இது ஒரு செவலை நிற கிடாய்ங்க. இந்த கிடாய் பார்க்குறதுக்கு கொஞ்சம் நீட்டு போக்காக இருந்தது. ஆனால் வந்து கறி பிடுத்தம் அதிகமாக இல்லை, சும்மா ஓரளவுக்கு எலும்பு தோல் மாதிரி தான் இருந்தது. ஆனால் நல்ல உயரமாக இருந்தது கிடா. இந்த கிடாய்க்கு வந்து அவர் வியாபாரி சொன்ன விலை வந்து 12,500 ரூவா சொல்லிகிட்ருக்காங்க. ஆனால் அந்த கிடாய் வந்து விற்பனை ஆகலை, கடைசி வரைக்கும் திருப்பி எடுத்துகிட்டு போனாங்க. இதில் வந்து ஒரு கிடா வந்து 8,500 ரூவா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. 4 குட்டி வச்சுருந்தார் தம்பி ஒருத்தருங்க. விலை வந்து 8,500 ரூவா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன குட்டிகளுக்கு வந்து மற்ற சந்தைகளில் எல்லா சந்தைகள்லையும் வந்து ஓரளவுக்கு வாங்குவாங்க, வேல்யூ இருந்தது. இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த 2 குட்டியை பாருங்கள், ஒரு கிடாய் ஒரு மறுக்கை. மொத்தமாகவே வந்து பார்த்திங்கன்னா 6,000 ரூபாய்க்கு விலை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. வியாபாரி வந்து 8,500 ரூபாய்க்கு மேலே சொல்லிகிட்டு இருந்தார். இறுதியாக அது முடிஞ்ச விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா 6,800 ரூபாய்ங்க. Thank you for வாட்சிங். நம்ம அடுத்த சந்தையில் வந்து சந்தை பதிவில் சந்திப்போம். Thank you.